நீங்கள்லாம் கோயம்புத்தூர் பேர் பேள், திருப்பூர் பனியன் அந்த ஊருக்கு பேர் பேள், பனியன் கம்பெனி ஊருக்கு பேர் பேள். அதுக்கு மத்தியத்தில் அவிநாசின்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்கு. இந்த அவிநாசிக்கு பேர் கேளான்னு தெரியல, அற்புதமான ஒரு க்ஷேத்திரம். அவிநாசியில் இருக்கிற பரமேஸ்வரனுக்கு என்ன ஒரு விசேஷனம் அப்படின்னா, அவிநாசிங்கிற க்ஷேத்திரத்தில் ஒரு நல்ல முகூர்த்த நாளில் உத்தராத்துல ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடந்தது, கல்யாண மகோத்சவம். எல்லாரும் பட்டு புடவைகள் என்ன, பட்டு ஜரிகைகள் என்ன, நிறைய நகைகள் என்ன, ஆபரணங்கள் என்ன, இது மாதிரி நிறையா நகைகளோட பிரகாசிக்கிறா. எல்லாரும் சந்தோஷமாக வாசல்ல மங்கள வாத்தியங்கள் முழங்கிறது, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கா. அந்த கல்யாண வீட்டுக்கு நேர் எதிர்த்தாத்துல ஹோன்னு கதறி அழறார்கள் எல்லாரும், அழுதுண்டே இருக்கா அன்றைய தினம். அப்போ அப்படி அழுதுன்னு இருக்கும் பொழுது இந்த அப்பர் சுந்தரர் நால்வர் எல்லாம் சொல்கிறோமே, ஞான சம்பந்தர்லாம் சொல்கிறோமே, அந்த சுந்தரர் அந்த வழியாக வந்தார். இந்த அவிநாசியில் அந்த வழியாக அப்படியே நடந்து வர்றார். நடந்து வந்தால் அந்த சுந்தரர் இவாத்து சந் இவாத்துல நடக்கிற சந்தோஷத்தை பார்த்து சந்தோஷப்பட்டார். அவாத்துல நடக்கிற வருத்தத்தை பார்த்து வருத்தத்தை அடைஞ்சு கிட்டக்க அவரோட வரக்கூடிய சிவனடியார்கள்ட்ட கிட்டக்க உள்ளவரை பார்த்து கேட்கிறார், இங்கே ஒரே சந்தோஷமா இருக்கு, இங்கே ஒரே துக்கமாக இருக்கு, என்ன விசேஷனம்? அவள்லாம் சொன்னா, எனக்கும் தெரியல, உங்களோட நாங்களும் சிவ பஜனைகளை பாடினே வரோம், பாடல்களை போய் விசாரிக்கிறோம்னு நேராக போய் உள்ளே போய் விசாரிச்சா அவ சொன்னா, எய்தாத்துல ஃபங்க்ஷன் நடக்கிறதுன்னா அவாத்துல உபநயனம் நடக்கிறது, பிரம்மோபதேசம் நடக்கிறது அவாத்து பையனுக்கு, எங்களுக்கு சந்தோஷம்தான். பின்ன ஏன் நீங்களாம் அழுதேள்னு அவ சொன்னா, அந்த உபநயனம் நடக்கிற பையனுக்கு சமமான வயசுல எங்காத்துல ஒரு பையன் இருந்தான். அந்த உபநயனம் பண்ணிக்கிறானே அந்த பையனும் எங்காத்து பையனும் அந்த கிட்டக்க அமராவதின்னு ஜலம் ஓடுறதே, அந்த ஜலக்கரையில நின்று விளையாடின்னு இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு திடீர்னு ஒரு முதல வெளியில வந்து அந்த பையனை அடிச்சுன்னு போயிடுத்து. என் பையன் போயிட்டான். இப்ப அவன் இருந்திருப்பானே ஆனால் அவனுக்கும் உபநயனம் பண்ணலாமே அப்படின்னு நினைக்கிறோம். எய்தாத்துல உபநயனம் நடக்கிறது எங்களுக்கு சந்தோஷம்தான், அதில் ஒன்றும் வருத்தம் இல்லை. இதெல்லாம் ஏன் விசாரிக்கிறேள் அப்படின்னு அவ கேட்டான். இல்லை, வாசல்ல சுந்தரர் நிற்கிறார், அவர் தான் கேட்க சொன்னார். அடாடா சுந்தரர் வந்திருக்காரான்னு கண்ணில் வந்த கண் கண்ணீரை தொடச்சனுட்டு நேர வெளியில வந்து சுந்தரர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி, நீங்க கேட்டேன்னு சொன்னா. சுந்தரர்கிட்ட நடந்த சரித்திரங்களை முழுக்க சொல்ல சுந்தரர் உடனே என்ன பண்ணினார், எந்த இடத்துல முதல்ல வந்து உங்க ஆத்து பையனை இழுத்து சென்றதோ அந்த துறைக்கு என்னை அழைத்து செல்லுங்கள்னார். உடனே எல்லாரும் அந்த துறைக்கு அழைச்சின்னு போனார்கள். போனா அந்த துறை வாசல்ல நின்றுட்டு சுந்தரர் பதிகம் பாடினார் பரமேஸ்வரனை குறிச்சு. ஹே பரமேஸ்வரா, நீ காலகாலன், கங்காதரன், சந்திரசூடன், ருத்ரன்னு பேரு உனக்கு. ருஜன் திராவயதீதி ருத்ரஹ, அழுகை இல்லாமல் செய்யக்கூடியவன் ருத்ரன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட நீ மார்க்கண்டேயனை ரட்சிக்கலையா? ஒத்தராத்திர சந்தோஷம் ஒத்தராத்திர துக்கம்னு இருக்கலாமா? இருக்கக்கூடாது. பின்ன என்ன பண்ணணும்னா, ஹே பரமேஸ்வரா, நான் உன் மீது வைத்திருக்கும் பக்தி சத்தியமாக இருக்குமே ஆகில் இறந்து போன அந்த பையன் இப்பொழுது உயிருடன் மீண்டு வர வேண்டும் அப்படின்னு ஒரு பதி பத்து பாடல்கள் பதிகம் பாடுறார். அந்த பத்தாவது பாடலை சுந்தரர் பாடி முடித்த உடனே அந்த ஜல மத்தியத்தில் கிளு கிளு கிளுகிலுன்னு ஒரு சப்தம், ஒரே நீர் குமிழ் வெளியில வருது. என்னமோ நீர் குமிழ் வருதேன்னு அப்படின்னு எல்லாரும் அதிசயத்தோடு அப்படி எட்டி பார்க்கறதே அந்த முதல்ல பிரமாதமா வெளியில வருது. முதல்ல வெளியில வருது, ஆச்சரியம் இல்லை. கரையிற நிற்கிற சுந்தரர் அருகில் வருது. அதுக்கப்புறம் அந்த முதல்ல தன் வாயை திறந்தது. அப்போ ஒரு அதிசயம், எந்த முதல எந்த பையனை உள்ள இழுத்து சென்றதோ அதே முதலின் வாயிலிருந்து அந்த பையன் உயிருடன் மீண்டு வந்தான். அதான் விஷயம். இந்த சுந்தரர் பதிகம் பாடின உடனே அந்த பையன் உயிருடன் மீண்டு வந்தது ஆச்சரியம் இல்லை. அப்ப அப்ப என்ன வயசு ஆகிருக்கணுமோ அந்த வயப்பிராயத்தில் அவன் வெளியில வரான். எதுக்கு சொல்ல வந்தேன், அதனால அந்த அவிநாசியில போய் அந்த பரமேஸ்வரனை போய் தரிசனம் பண்ணினீர்களே ஆனால் அங்க சுந்தரர் பாடின அந்த பதிகம் முழுக்க எழுதியிருக்கு. இந்த முதல்ல வாயை திறக்கிறது, அந்த பையன் வெளியில வருது, எல்லாம் அங்க போனீர்களே ஆனால் தரிசனம் பண்ணலாம். எதுக்கு சொல்ல வரேன், இது மாதிரி விசேஷமான ஆலயங்கள், விசேஷமான விஷயங்கள் உலகத்துல நமக்கு தெரியாதது எவ்வளவோ இருக்கு. அதெல்லாம் சொல்லணுங்கிறதுக்கு தான் ஒரு சிறு முயற்சி இந்த ஸ்கந்த வைபவம்.